சமுதாயம் நலம் பெறணும்னு நினைக்கிறோம். இப்போ இந்த நினைவே வந்து சமுதாயத்தை நல்லா கொண்டு வந்துடும். அறம் செய்ய விரும்புன்னு சொல்லி சொன்னோன்னு சொல்லி சொன்னால் அந்த நினைவே போதும். நல்லா இருக்கணும்னு நினைச்சாலே நல்லா இருக்கும். நம்ம நல்லா இருக்க மாட்டோம்னு நினைச்சா நல்லா இருக்க மாட்டோம். அப்போ நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதே அது அடுத்த கட்டத்துக்கு நம்மளை கூட்டிகிட்டு போயிடும். அப்போ எதை நல்லது செய்யணுமோ உண்மையில நல்லது செய்கிறது மூலமாக தான் சொசைட்டி நல்லதாக இருக்க முடியும். நம்ம மோசமானதை செய்கிறது மூலமாக நல்ல சொசைட்டி நல்லதாக வரும்னு எல்லாம் சொல்ல முடியாது. அப்போ நல்லதை நம்ம செய்கிறது மூலமாக, நல்லது செய்கிறதுக்கு ஆதரவு கொடுக்கறது மூலமாக நாம் நம்ம நல்லா இருக்கிறதுக்கு முடியும். சில வருடங்களுக்கு முன்னால் திருநெல்வேலி, அதாவது அந்த நேரத்தில் என்னுடைய ஊர் வந்து திருச்செந்தூர். ஒரு காலத்தில் அது வந்து திருநெல்வேலி மாவட்டத்தோடு சேர்ந்திருந்தது. அந்த திருநெல்வேலியில் ஒரு சம்பவம், ஒரு ஆட்டோவில் வந்து ஒருத்தர் ஒரு 2 லட்ச ரூபாய் முதல் பணத்தை வச்சுட்டு போயிருக்கிறாரு. அப்போ அவர் எப்படியோ எல்லாம் மிஸ் பண்ணிட்டு அந்த ஆட்டோவை மிஸ் பண்ணிட்டு போயிட்டார். அந்த ஆட்டோக்காரர் என்ன பண்ணார், அதை ஒழுங்காக ப்ராப்பராக ஸ்டேஷனில் கொடுத்து அந்த ப்ராப்பராக சேர வேண்டிய இடத்துக்கு போய் சேர்றதுக்கு அதை முயற்சி பண்ணி சேர்த்துட்டார். அப்போ அந்த ஆட்டோ டிரைவருக்கு என்ன பண்ணாங்கன்னு சொல்லி அந்த திருநெல்வேலியில் ஒரு பாராட்டு விழா வச்சு நடத்தினாங்க. இப்போ இதெல்லாம் என்னன்னு சொல்லி சொன்னால், ஒரு நல்ல விஷயத்துக்கு நாம் அப்ரிசியேட் பண்ணுறதுனால தான் நல்ல விஷயம் வளர முடியும். அப்போ நல்ல விஷயத்தை அப்ரிசியேட் பண்ணுறதே ஒரு நல்ல சேவை அது. இப்போ சில மாதங்களுக்கு முன்னால் ஒரு பத்திரிகையில் ஒரு செய்தி வந்திருந்தது. அது எங்கள் ஊர் பக்கத்தில் தான், திருச்செந்தூரை அடுத்து ஒரு 10 கிலோமீட்டருக்குள்ளே நடந்த ஒரு சம்பவம். ஒருத்தர் வந்து தன்னுடைய மகளுடைய கல்யாணத்துக்காக பேங்க்ல கடன் வாங்குறார். ஒரு 1 லட்ச ரூபா கடன் வாங்கி அதை வந்து என்ன பண்ணுறாரு, ஒரு பையில கட்டி அந்த பைக்கில் போட்டுட்டு தொங்க விட்டுட்டு அவர் பைக்கில் போகிறார். வீட்டுக்கு போய் பார்த்தோன்னா அந்த பையை காணும். அவர் எங்கேயும் நிற்கல, இடையில எங்கேயோ அத்து விழுந்துட்டுது. அவர் அத்து விழுந்தது தெரியாமல் அவர் வீட்டுக்கு போய் சேர்ந்துட்டாரு. திரும்பி வந்து பார்த்தாங்கன்னா ஒரு இடத்துல இருந்து பையை காணும். அவர் என்ன பண்ணுறாரு, சரி இது என்ன பண்ணுமோ தெரியலையேன்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷனுக்கு திரும்புகிறாரு. திரும்பி போலீஸ் ஸ்டேஷனில் போய் புகார் கொடுக்குறாரு. அவங்க போலீஸ் ஸ்டேஷன், இவர் போலீஸ் ஸ்டேஷனில் போய் புகார் கொடுத்தான்னு சொல்லி சொன்னால், போலீஸ் ஸ்டேஷனில் எஸ்ஐ டேபிளில் இவருடைய பை இருக்குது. இவருக்கு புகார் கொடுக்க போகும்போது அவர் டேபிளில் பை இருக்குது. இதுதான் உங்கள் பையன்னா ஆமாங்கிறாரு. பையன் வாங்கிட்டு வந்துடுறாரு.
இப்போ 2 இளைஞர்கள் வந்து அந்த பையை கண்டெடுத்து ஸ்டேஷனில் ஒப்படைச்சதாக பத்திரிகையில் செய்தி போட்டிருக்கிறாங்க. என்ன செய்தி போட்டிருக்காங்கன்னு சொல்லி சொன்னால், 2 வாலிபர்களையும் போட்டிருக்காங்க, பேரும் போடலை ஊரும் போடலை. அந்த பத்திரிகை செய்தி இவ்வளோதான். உண்மையிலே இதெல்லாம் பாராட்ட வேண்டிய விஷயம். பேரை கூட போடலை, யார் கண்டெடுத்தவங்க யாருங்கிற பேரை கூட பத்திரிகையில் போடலை. அப்போ என்னன்னு சொல்லி சொன்னால், ஒரு நல்ல விஷயத்தை பாராட்டணும், நல்ல விஷயத்துக்கு அங்கீகாரம் கொடுக்கணும். ஒரு பத்திரிகையில் வந்து நல்ல செய்திக்கு முன்னுரிமை கொடுத்தோம்னு சொன்னால் மற்றவங்களுக்கும் அதை பின்பற்றி நாமளும் நல்லவங்களா இருக்கணுங்கிற ஒரு முன்னுதாரணம் ஏற்படும். ஆனால் தேவையில்லாத செய்திகள்லாம் வரும் பொழுது அதனுடைய இம்பேக்ட் தான் வருது. முதல்ல நல்லதை நினைக்கிறதே ஒரு நல்ல விஷயம். நாமளும் நல்லது செய்யணும், அடுத்தவங்க நல்லது செய்கிறதையும் நாம் வந்து பாராட்டணும். இதுதான் வந்து நம்முடைய வளர்ச்சிக்கு நல்லதான ஒரு அம்சமாக இருக்கும். இப்போ நம்ம ஏற்கனவே சொன்னோம், நம்ம ஆகாமிய கர்மா வந்து நல்ல கர்மாவாக பண்ணுறது, நிஷ்காமிய கர்மாவாக பண்ணுறதும் நல்ல ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்தும்ங்கிறது என்னுடைய.